பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள் என்பதை அறிந்து மிகுந்த வேதனைப்படுகிறோம். அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற அனைவருமே சிறுவர்களாக இருக்கிறார்கள் என்பது இன்னும் கூடுதல் அதிர்ச்சியை அளிக்கிறது, வேதனையை அளிக்கிறது. போதை பழக்கம் அத்தகைய இளைஞர்களை பாழ்படுத்தி இருக்கிறது என்பதை விசாரணையில் காவல்துறையினர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அங்கிங்கெனாதபடி இந்தியா முழுவதும் இன்றைக்கு போதைப் பொருள்களின் புழக்கம் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதானியின் கட்டுப்பாட்டில் உள்ள விமான நிலையங்கள், துறைமுகங்கள் வாயிலாக போதைப் பொருட்கள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன என்று பல்வேறு ஊடகங்கள் ஆதாரப்பூர்வமாக செய்திகளை வெளியிட்டுள்ளன. இது குறித்து நான் ஒரு விவாதத்தில் நாடாளுமன்றத்திலும் பேசியிருக்கிறேன், சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இந்திய ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசுகள் இணைந்து புகையிலை, கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் உள்ளிட்ட மது உள்ளிட்ட அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அல்லது தடை செய்வதற்கு கூட்டாக சேர்ந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும், தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சவாலாக, மனித குலத்தை பாழ்படுத்தும் ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதர மாநில அரசுகளுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறோம். போதைப் பொருள்களின் புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும், தீவிரமாக அதை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினருக்கு, படுகொலையான சிறுமியின் குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.